இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு ஒழுக்கம் அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒழுக்கம் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேனே, ஒன்றும் இல்லை. லியோ வந்து நான் கேட்டுக்குள்ளே விடவே மாட்டேன். ஏன்னா மற்றவங்களும் இருக்காங்க. ஸோ எந்த கட்டத்துலேயும் அவங்க டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது அப்படின்னு தெளிவாக இருப்பேன். ஸோ நம்ம லியோ எப்பயுமே கரெக்டாக இந்த எட்ஜில் இருக்குல்ல, அங்கே தான் இருப்பான். பாருங்கள், கூப்பிட்டு வருவான் பாருங்க. Leo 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 எங்கே போனான்? கூப்பிட்டது ஓடி வருவியேடா டே லியோ, எங்கே Leo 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 ஐ ஐ ஐ ஓடியா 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 ஓடியா. இப்போதான் சொன்னேன். போகிற ஓரம் ஓரம் ஓரம். பார்த்தீங்களா, கரெக்டாக அவனுக்கு தண்ணி டப்பா வச்சிருக்க இடத்துக்கு போகிறான் பார்த்தீங்களா. அதை தாண்டி அவன் எங்கேயும் போக மாட்டான். ஸோ இதுதான் நான் அவனுக்கு கொடுத்துருக்க ட்ரைனிங். இதுக்கு பேர் தான் டிசிப்ளின். தலைவங்க தான் படுப்பாப்பில். லியோ ஸ்மைல் பண்ண, ஹாய் சொல்லு. பிஸ்கட் போடுவேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் டிசிப்ளின், ஒழுக்கம். அதாவது ஒழுக்கம்ன்றது முதல்ல பெற்றவங்களோட வளர்ப்புல இருந்து, அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கையிலேருந்து, அதுக்கப்புறம் நம்ம படிக்கிற படிப்பு, நமக்கு கற்றுக் கொடுக்குற வாத்தியார்ட்ட இருந்து, அதுக்கப்புறம் அதை தாண்டி இந்த மூணு பேர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட ஒழுக்கம் வெளியே வந்து இந்த சமூகத்தில் நீங்கள் எப்படி காட்டுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ எப்பயுமே ஒழுக்கம் விழுப்பம் தரலான் உயிரினும் ஓம்பப்படும். இதை விட்டேன்னு நினைக்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். Yes, correct. Let's close the video. ஏய் சூரி, சி லியோ, டேய் சொரிஞ்சது போதும்டா, சொரிஞ்சது போதும்டா, இரியா சொரிஞ்சுக்கிறேன்றான். சார் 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 ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுங்க சார். இங்கே பாடுறா, டேய் இங்கே பாடுறா, இங்கே பாடுறா, பார்த்துட்டான். ஓகே, இதே தம்ப்நெயில வச்சுருவோம். So this is called discipline. So எதுக்கு எடுத்தாலும் தெருநாய்களை கொல்லணும், அதுகளால் தான் பிரச்சனை. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட் போட்டிங்க, இல்லை உங்கள் வீட்டு பழைய சோறு போட்டிங்கன்னா கூட தங்கமாக விடிய விடிய காத்திருப்பாங்க உங்களுக்காக. ஏன் நன்றியுள்ள ஜீவன்னு சொல்கிறோம்னா இதனால தான். அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் சோறே போடாட்டியும் வாலாட்டிட்டு வாலாட்டிட்டு உங்கள் கூடயே ஓடி வருவாங்க. தங்கமான ஆட்கள், தங்கமான பிறவிகள், உயிர்கள். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.